அன்பான விவசாய பெருங்குடி மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தென்னை. தென்னை நெட்டை குட்டை தென்னை வகை. சாதாரண நம்முடைய கிராமத்து பகுதியிலே வளரக்கூடியது. ஐந்து ஆண்டுகளிலே காய்ப்பு திறன் கூடியது. நீங்கள் இடக்கூடிய சாதாரண எருவை வைத்து வளரக்கூடியது. நம் மண்ணிற்கு ஏற்ற ஒரு ரகம் இது. ஐந்து வருடங்களிலே பாலை வைத்து காய்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. மிகவும் நன்றாக இருக்கும், சத்து நிறைந்தது, எளிதாக வளரக்கூடியது, எளிதாக பராமரிக்கக்கூடியதும் கூட. ஆக வீட்டில் ஒரு பத்து தென்னம்பிள்ளை இருந்தால், தென்னை மரம் இருந்தால், அது ஒரு சுலோகம் கூட சொல்வார்கள், பெற்ற பிள்ளை சோறு போடாட்டி கூட வைத்த பிள்ளை சோறு போடு என்று சொல்வார்கள். இந்த தென்னையில் இருந்து நமக்கு கீற்று கிடைக்கிறது, பாலை கிடைக்கிறது, எரிபொருள் எரிதுரும்பு கிடைக்கிறது. ஆக தென்னையில் இருக்கக்கூடிய அத்தனையும் நமக்கு பயன்படக்கூடியது தான். தேங்காயிலிருந்து எண்ணெய், நமது பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ரகங்களுமே நல்ல வகையை சேர்ந்தது தான்.